ஆண்டவர் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சுய சித்தத்தை கொடுத்துட்டார். ஆமென். தன்னை வெளிப்படுத்துவாரு, ஆனா ரொம்ப டிக்னிஃபைடு ஃப்ரீடம் உங்களுக்கு தருகிறார். அவர் மிகுந்த மரியாதையோடு உங்களுக்கு விடுதலை தந்து என்ன தெரியுமா சொல்றாரு? நீ வேணும்னா சூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா நீ புறக்கணிக்கலாம். அந்த சாய்ஸ் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறாருங்க. எவ்வளோ பேர் இன்னைக்கு காலையில் சபைக்கு வராமல், எவ்வளோ ஊர்களில் சபைக்கு போகாமல் கிறிஸ்தவங்க வீட்டில் படுத்து தூங்குறாங்க. என்ன கேட்கிற அன்பானவர்களை, நீங்கள் வேணும்னா தேடலாம், வேண்டானா தேடாமல் இருக்கலாம். சாய்ஸ் உங்ககிட்ட கொடுத்துட்டாரு. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், உங்களை மதிப்போடு நேசிக்கிறார். ஆனால் நீங்கள் யாரும் அவர் என்ன வெளிப்படுத்தலைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் அவரை சிநேகித்தால் அவர் உங்களை சிநேகிப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவரை நீங்கள் கண்டடைவீர்கள். ஆமென். நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லி என் நேசத்தை நீங்கள் புறக்கணிச்சா நான் காயமடைவேன், என் உள்ளம் வேதனைப்படும். ஏன்னா நான் ஏதோ ஒன்று இழந்துட்டேன். ஆமென். கேட்குறீங்களா? இன்னொரு வாட்டி கேட்குறேன், நல்லா இன்னொரு வாட்டி கூர்மையாக கேளுங்க. நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லி என் நேசத்தை நீங்கள் புறக்கணிச்சிங்கன்னா நான் காயப்படுவேன். ஏன் காயப்படுவேன்னா, நான் உங்களை என்ன செஞ்சிட்டேன்? இழந்துட்டேன். அந்த காயம் என்னை வாட்டும். ஆனால் என் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லி நீங்க அவரை புறக்கணிச்சிட்டா, ஆமென், அவர் இழந்துட்டார்னு காயப்பட மாட்டாரு, நீ இழந்துட்டேன்னு அவர் காயப்படுவார். நீங்க புரிஞ்சிருந்தா அப்படி ஆமேன்னு சொல்லியிருப்பீங்க. அதனால தான் கொஞ்சம் கூர்மையாக வளரணுங்க. நீங்க ரொம்ப நேரம்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் சொன்னாவே ஆழமா நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொரு முறை உங்களுக்காக சொல்லிடுறேன். ஒருத்தர்கிட்ட போய் நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லி அவங்க புறக்கணிச்சிட்டா உங்க உள்ளம் காயப்படும். அது யாருக்கு நஷ்டம்? உங்களுக்கு நஷ்டம். ஆனா அவரை நீ புறக்கணிக்கும் போது அவர் காயப்படுகிறார். யாருக்கு தெரியுமா நஷ்டம்? அவருக்கு அல்ல, உனக்கு நஷ்டம். ஆனா உனக்கு நஷ்டமா இருந்தாலும் அவர் காயப்படுறார் பாருங்க. காரணம் என்ன தெரியுமாங்க? அப்படி நேசம் ரொம்ப பெரியதுங்க. God is love. மூணு முறை சொல்லுவாங்க சொல்லுங்க. தேவன் அன்பா இருக்கிறார், தேவன் அன்பா இருக்கிறார். God is love. அவரை நீங்க ஒரு நாளும் புறக்கணிக்க கூடாது.